வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க பிரபஞ்சம், அன்பே சிவம். நிறைய மூலிகைகள் சித்த மருத்துவத்துல இருக்கு. வீடுகள்லையும் நம்ம நிறைய மூலிகைகளை வளர்த்துட்டு வரோம். அந்த மாதிரி ரொம்ப முக்கியமான பலரும் ஆஹ் ரொம்ப டெய்லி நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை, மருத்துவ ரீதியாகவும் சரி, ஆஹ் அழகு குறிப்புகள்ல இது இல்லாம இருக்கவே இருக்காதுங்க அப்படின்னு சொன்னா கற்றாழை. ஸோ இந்த கற்றாழையோட பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். ஸோ ஆலோவேரா அப்படின்னு சொல்லக்கூடிய கற்றாழை பெரும்பாலும் எல்லோருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகையாக இருக்கு. இப்போ ஃபேஸ்ல ஏதாவது நமக்கு ஒரு பாதிப்பு இருக்கு, ஃபேஸ் பிரைட்னஸ் ஆகணும், ஸ்கின்ல ஏதாவது ஒரு பாதிப்போ ஸ்கின்ல ஒரு ட்ரைனஸ் இருக்கு அப்படின்னா கற்றாழை நமக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. ரெகுலரா இந்த கற்றாழை ஜெல் மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா இந்த கற்றாழை சாறு எடுத்து நம்ம குடிக்கும்போது அவ்வளவு நன்மைகள் நம்ம உடல்ல கிடைக்குது அப்படின்னே சொல்லலாம். எந்த மாதிரியான நன்மைகள் அப்படின்னும் பார்க்கலாம். கற்றாழைக்கு பார்த்தோம்னா கன்னி, குமரி அப்படின்னு நிறைய பெயர்கள் இருக்கு. ஸோ அப்போ லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியம். லேடிஸ்க்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது? இன்னைக்கு பலர் பேர் நம்ம வந்து வெளியில சொல்லாமலே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கா, வெளியிலேயே சொல்றது கிடையாது, நம்ம கேர் பண்ணிக்கவும் மாட்டோம். ஆனா இதுவே ஃபேஸ்ல ஒரு சின்ன பிம்பிள்ஸ் வந்தா டெய்லி அதை நோட் பண்ணிக்கிட்டே இருப்போம், ஏதாவது ஃபேஸ் பேக் போட்டுட்டே இருப்போம். ஆனா வெள்ளைப்படுதல் பிரச்சனையில நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் அதிகமான உடல் சூடு. இல்லைன்னா நமக்கு வெஜினல் இன்ஃபெக்ஷன் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆஹ் நமக்கு இந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் ஏற்படுது. இதை சிம்பிளா நம்ம சரி செய்யணும்னா இந்த குமரி அப்படின்னு சொல்லக்கூடிய கற்றாழை டெய்லி ரெகுலரா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். தொடர்ந்து ஒரு பத்து நாட்கள் நம்ம ஃபாலோ பண்ணாலே இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை நல்லாவே நமக்கு குணமாயிடுது. சரிங்க, இது எப்படி நம்ம ஃபாலோ பண்ண போறோம்? கற்றாழை எடுத்துக்கணும். மேலே இருக்கக்கூடிய அந்த கிரீன் கலர்ல நல்லா திக்கா அதனுடைய தோல் இருக்கும் இல்லைங்களா, அதை ரிமூவ் பண்ணிடுங்க. உள்ள இருக்கக்கூடிய அந்த பல்ப் இருக்குல்ல, இதுதான் மருத்துவ குணம் நிறைந்தது. நல்லா இதை வாஷ் பண்ணிடணும். ஒரு செவன் டு எயிட் டைம்ஸ் இதை நல்லா தண்ணியில நல்லா வாஷ் பண்ணிட்டு மிக்சியில நல்லா அரைச்சி எடுத்துட்டு இதனோட கொஞ்சம் மோர் கலந்துக்கணும். மோர் கலந்து கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்து இதை குடிக்கணும். டெய்லி காலையில எம்டி ஸ்டொமக்ல இதை குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உடல்ல இருக்கக்கூடிய உஷ்ணம் தணிகிறது நமக்கே நல்லா தெரியும். கண்கள் உடனே ஒரு அரை மணி நேரத்துல நமக்கு தெரியும், கண்கள் குளிர்ச்சி ஆகிற மாதிரி, உடலே குளிர்ச்சியான மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாள்ல உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் பெண்களுக்கு நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். பெண்களுக்கு மட்டும்தானா, ஆண்களுக்கு நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னா ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவா இருக்கும். தூக்கத்திலே இந்த உடல் உஷ்ணத்தினால என்ன ஆகுதுன்னா இந்த நாக்டூர்னல் எஜாகுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விந்து இழப்பு தூக்கத்திலே ஏற்படுது.
தவறாமல் டெய்லி காலையில் இதே மாதிரி ஆண்களும் குடிச்சிட்டு வரும்போது அதிகமான உடல் உஷ்ணம், தேவையில்லாத தாது நட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிரச்சனை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம தலையில நிறைய ஹேர் ஃபால் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறம் முகத்துல நமக்கு நிறைய பேருக்கு பிம்பிள்ஸ் ஏற்படுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா இதை சரி செய்யறதுக்கும் நமக்கு ஆலோவேரா பயன்படுது. ஸோ ரெகுலராக இந்த ஆலோவேரா நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்போது உடல்ல நிறைய மாற்றங்கள் தெரியுது. ஹேர் ஃபால் இருக்குன்னா நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஹேர் மாஸ்க் மாதிரி இதை நம்ம போட்டுக்கிட்டே வரணும். இப்போ ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஃப்ளாக்ஸ் சீட்ஸை தண்ணியில் போட்டு நல்லா பாயில் பண்ணால் அதுவும் ஜெல் மாதிரி வரும். ஸோ அந்த ஜெல்லும் இந்த ஆலோவேராவும் ரெண்டும் ஒன்று சேர்த்து தலையில் வாரத்துக்கு ஒரு நாள் ஹேர் பேக் மாதிரி போட்டுக்கிட்டே வந்தோம்னா அதிகமான தலைமுடி உதிர்தல் பிரச்சனை, டேண்ட்ரஃப் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ இது மட்டும் இல்லாமல் சித்த மருத்துவத்தில் குமரி லேகியம் இருக்குங்க. எனக்கு இந்த கற்றாழையெல்லாம் டெய்லி எடுத்து வாஷ் பண்ணிட்டு ஜூஸ் போட டைம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா கவலையே வேண்டாம். குமரி லேகியம், இந்த லேகியம் டெய்லி காலையிலையும் நைட்டும் ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். பெண்களுக்கு கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். கால் பாதங்கள்ல வெடிப்பு இருக்கு, அதிகமான பித்த தோடம் இருக்கு, டான்சிலைட்டிஸ் இருக்கு, முக்கியமா தைராய்டு பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் குமரி லேகியம் ஒரு அருமருந்தாக இருக்கு. ஸோ இந்த பதிவுல எல்லோருக்குமே தெரிந்த கற்றாழை அதனோட பலன்களை பத்தி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவுல பயனுள்ள மருத்துவ தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.